ஜெயலலிதா மறைந்த நாள் முதல் போயஸ் கார்டனில் நாடக நிகழ்ச்சிகள் நித்தம் நித்தம் அரங்கேற்றம் செய்யப்பட்டன. தன்னை ஒரு ஜெயலலிதாவாகவே நினைத்து கொண்டு போயஸ் கார்டனில் தம்மை சந்திக்க வருவோரிடம் நடந்து கொண்டார் சசிகலா. அதுவும் அதிமுக பொதுச் செயலராக நியமிக்கப்பட்டதுதான் தாமதம். அப்படியே ஜெயலலிதாவைப் போல சிகை அலங்காரம், ஜாக்கெட், பொட்டு என உருமாறிக்கொண்டார். அத்துடன் போட்டோ ஷூட்டும் கூடவே நடந்திருக்கிறது. இந்த நிலையில் ஆறு நாளில் ஐம்பது மாவட்ட நிர்வாகிகள், எம்எல்ஏக்கள், எம்பிக்களுடன் ஆலோசனை என்ற சாதனைக்காக அதிமுக தலைமை அலுவலகம் வந்தார் சசிகலா. அதிமுக பொதுச் செயலராக பதவியேற்க வந்தபோது ஜெயலலிதாவாக தம்மை காட்டிக்கொண்ட சசிகலா மாடியில் நின்று தொண்டர்களை பார்த்து இரட்டை விரலை காட்ட மறந்துவிட்டார். இன்று மனப்பாடம் செய்ததைப் போல கனகச்சிதமாக முதல் வேளையாக அதை செய்து முடித்தார். பின்னர் அதிமுக நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்தினார் சசிகலா. ஆனாலும் சொற்ப எண்ணிக்கையில்தான் அதிமுக தொண்டர்கள் வரவழைக்கப்பட்டிருந்தனர். மேலும் பல செய்திகளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Oneindia Tamil.